உனக்கு உரிமையான, உனக்கு சொந்தமான, நீ அன்பு கொண்ட, உன்னை மட்டுமே விரும்புகின்ற ஒன்று உன்னை தேடி வரும். இதற்காகத்தானே எத்தனை நாள் காத்திருந்தாய், ஏங்கி தவித்தாயே, அம்மாவிடம் கையேந்தி பிச்சை கேட்டாய். நான் பிச்சையாக கேட்கின்றேன், மணி பிச்சை போடம்மா என்று என் வாசலில் வந்து நின்றாயே. அம்மா பார்த்தேன், ஏன் தங்கமே, அப்படிப்பட்ட ஒன்று உனக்கு முக்கியமான ஒன்று இருந்தால் அம்மா அதை கண்டிப்பாக உன்னிடம் சேர்ப்பேன். விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இரு. அம்மா இருக்கும் பொழுது எதற்காகவும் கலங்காதே. என் முன்னின்று என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா என்று கேட்டாய். உன் வாழ்வில் இனிமேலும் நடக்கும் அனைத்தும் அற்புதங்களாய் நடக்கும். கவலை என்னும் தீ உன் வீட்டில் இவ்வளவு நாள் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. அதை தண்ணீரூற்றி குளிர்வித்து விட்டேன். என்மேல் மஞ்சள் நீர் போட்டாய் அல்லவா? அதை மனம் குளிர்ந்து எனக்கு நீ செய்த பாலபிஷேகத்தால் உடல் குளிர்ந்து உள்ளம் குளிர்ந்து உன் வீட்டை, உன் இல்லத்தில், உன் உறவுகள் மனதில் அனைத்தையும் குளிர்விக்கப் போகின்றேன். நீ கேட்டது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அம்மா கூட்டி வந்து கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாதே, விரைவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுவரை இதே போல் பொறுமையாக இரு. உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இந்த மான இறுதிக்குள் உனது தேவை, உனது வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். நேர்மையான மனது உடையவர்களுக்கு என்றுமே அம்மாவிடமும் இந்த பிரபஞ்சத்திடமும் மதிப்பு அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும். வெளியில் வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உன் நல மனதிற்கு அம்மா ஒரு நாள் பரிசளிப்பேன். இது உறுதி. அம்மா என்று அழைத்தால் தான் ஓடி வருவது போல் ஓம் சக்தி என்று அழைத்தால் போதும், அம்மா உன்னை ஓடி வந்து கரம் கொண்டு காத்திடுவேன். நிச்சயமாக உன் கவலைகளுக்கு முடிவு உண்டு. என்மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுதில் அதை என்றும் நான் வீணடிக்க மாட்டேன் தங்கமே. நீ உரிமை கொண்டாட, நீ அன்பு வைக்க உனக்கானது உன்னை தேடி வரும். நீ இதைத்தான் கேட்டாய் அம்மாவிடம், எனக்கு நன்றாக தெரியும். நிச்சயம் நீ கேட்டதை அம்மா கொடுப்பேன். காத்திரு தங்கமே, வந்து விட்டது. இனி வெகு நாட்கள் நீ காத்திருக்க வேண்டியது இல்லை. இந்த மாதம் கண்டிப்பாக உனக்கு நீ கேட்டதை அம்மா அளிப்பேன். சந்தோஷம் தானே தங்கமே? இனி நீ நிம்மதியாக உன் வாழ்நாளில் சந்தோஷத்துடன் இருப்பாய். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.